இப்பொழுது இந்த நிகழ்ச்சியிலே நிறைவுரையாற்ற சுப்புஜி இருக்கிறார். அவர் அந்த நிறைவுரையை கேள்வி பதில் வடிவிலே அளிக்க காத்திருக்கிறார். அதற்கு முத்தாய்ப்பாக சில விஷயங்களை கூறிய பிறகு அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி இருக்கும். முன்னதாக இந்த விழாவிலே கலந்து கொண்டவர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி. இப்பொழுது நம்முடைய படைப்பாளர்கள் சங்கமத்தினுடைய விதையும் எங்கள் ஆசானும் வழிகாட்டியுமான திரு சுப்பு அவர்களை கௌரவிக்குமாறு பேராசிரியர் ப. கனகசபாபதி அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். அவருக்கு நினைவு பரிசு வழங்க திருப்பூர் அறம் இலக்கிய வட்டத்தினுடைய தலைவர் திரு கவிஞர் பக்தவச்சலம் அவர்களை அழைக்கிறோம். நன்றி ஐயா. அடுத்து பேராசிரியர் ப. கனகசபாபதி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குமாறு தேசிய சிந்தனை பேரவையினுடைய திருப்பூர் மகாநகர பொறுப்பாளர் திரு பார்த்தசாரதி அவர்களை அழைக்கிறோம். திருமதி ஹேமா கோபாலன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குமாறு திருப்பூர் அறம் அறக்கட்டளையினுடைய செயலாளர் திரு நாராயணன் சத்திய நாராயணன் அவர்களை அழைக்கிறேன். விஜயபாரதம் பிரசுரம் நிர்வாகி திரு கார்த்திகேயன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குமாறு தேசிய சிந்தனை பேரவையினுடைய கோவை மகாநகர அமைப்பாளர் திரு பிரகாஷ் பாபு அவர்களை அழைக்கிறேன்.
அன்பு தோழர் வீரராஜமாணிக்கம் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குமாறு செயல் வீரரும் ஒரு முக்கியமான எழுத்துலகத்தில் மிக ஒரு புரட்சிகரமான நூலை எழுதியவருமான கல்வெட்டுகளில் துலுக்கர்கள் என்ற நூலை எழுதிய திரு கோவை ஆனந்த் அவர்களை அழைக்கிறோம். நன்றி ஐயா. திரு ராஜமாணிக்கம் அவர்கள் பேசும் பொழுது இரண்டு விஷயங்களை குறிப்பிட்டார். அதனுடைய சில முக்கியமான அதை நிறைவு செய்யாத ஒரு தகவல், 100 முக்கியமான எழுத்தாளர்களுடைய நூல்களை பற்றிய ஒரு அறிமுக நூலாக ஒரு நூலை கொடுத்திருக்கிறார் என்று அவர் சொன்னார். அந்த நூலின் பெயர் தமிழர் புத்தகங்கள். நம்முடைய அரங்கம் எண் 318 கிடைக்கும். அற்புதமான நூல். 100 புத்தகங்களை பற்றிய ஒரு அறிமுக நூல். அதே அந்த உத்தியை பின்பற்றி அண்மையில் இந்து முன்னணியுடைய மாநில அமைப்பாளராக இருந்த பக்தன் அதே போல ஒரு நூலை இப்பொழுது உருவாக்கி இருக்கிறார். அந்த நூலும் நம்முடைய அரங்கிலே கிடைக்கும். ஒரு நூலகமே புத்தகமாக என்று பசுத்தாய் பதிப்பகத்தினுடைய வெளியீட்டாக வந்திருக்கிறது. அந்த நூலும் நம்முடைய அரங்கிலே கிடைக்கும். இந்த இரண்டு நூல்களும் நம்முடைய அரங்கில் கிடைக்கும். இந்த இரண்டு நூல்களும் இருந்தால் உங்களிடம் 200 நூல்கள் இருந்ததாக அடையாளம். ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரிங்கிற மாதிரி, இது 2 தடவை சொன்னால் 200 புத்தகங்களை படித்த மாதிரி. அதே போல் சுப்புஜி பற்றி ஒரு மிக முக்கியமான தகவல் விடுபட்டிருக்கு. கடந்த 20-30 ஆண்டு காலமாக அவர் படித்த சேமித்த புத்தகங்கள் அனைத்தையும் ஒரு நூலகமாக நம்முடைய எதிர்கால தலைமுறைக்கு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதற்கான ஒரு தீவிர முயற்சி எடுத்து ஆதாரம் நூலகம் என்ற நூலகத்தை அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். எந்த ஒரு பின்புலமும் அரசியல் பின்புலமோ செல்வாக்கோ இல்லாமல் தன்னுடைய சுய முயற்சியால் தன்னுடைய நண்பர்களின் உதவியால் இந்த நூலகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். இது எதிர்காலத்தில் இந்த ஆதாரம் நூலகம் மிக முக்கியமான ஆய்வு நூலகமாக திகழும் என்பதில் யாருக்குமே சந்தேகம் இருக்க முடியாது. ஏனெனில் இது மிக முக்கியமான தரவுகளுடன் கூடிய ஒரு அடிப்படை ஆய்வு நூல்களின் சங்கமமாக இந்த ஆதாரம் நூலகம் இருக்கிறது. அது விரைவில் செயல்பாட்டுக்கு வரும், நம் அனைவருடைய பயன்பாட்டுக்கும் வரும். மூன்றாவதாக திரு சுப்புஜி அவர்கள் இப்பொழுது 75 வயதை எட்டியிருக்கிறார். அவரை கௌரவிப்பது என்பது, அவரை வாழ்த்தி வணங்குவது என்பது நம்முடைய கடமை, பெருமை. அதன் அடிப்படையிலே மிக விரைவில் படைப்பாளர்கள் சங்கமம் சார்பில் அவருக்கு 75வது ஆண்டு விழா நடத்தப்படும் என்பதை இப்பொழுது மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கான முன்னேற்பாடுகள் ஏற்கனவே துவங்கிவிட்டன.
ஐயாவிடம் கூட கேட்கவில்லை. கண்டிப்பாக இது மிக விரைவில் நவம்பரில் நடைபெற உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நம்முடைய சுப்புஜியுடைய ஏற்புரை மற்றும் கேள்வி பதில் நிகழ்ச்சி. நீங்கள் கேள்வி கேட்கலாம். அதற்கு முன்னதாக ஒரு சில உரைகள் ஆற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். வர வர தமிழ் மொழியில் ஆங்கிலத்தோட பயன்பாடு அதிகமாகிடுச்சு. அந்த முறையில் ஒரு வார்த்தை பில்டப் அப்படிம்பாங்க. ஏகப்பட்ட பில்டப் பண்ணிட்டாங்க நண்பர்கள் இன்றைக்கி. அதுக்கு தகுதி உள்ளவன் என்று கருத வேண்டாம், முயற்சி செய்கிறேன். அது ஒரு வாழ்த்தாக எடுத்துக்கொள்கிறேன், அவ்வளோதான். ஒரு சினிமாவில் நாகேஷ் சொல்லுவார், நான் தான் குமாஸ்தா, இவர் என்கிட்ட வக்கீலாக இருக்காரும்பார். அந்த மாதிரி தான் எடுத்துக்கிறவங்க சொல்கிறதெல்லாம். ஒரு பெரிய சரித்திர நிகழ்வு என்னுடைய நம்முடைய கண் முன்னாடி நடந்து கொண்டிருக்கிறது. அதை நான் உணர வேண்டும் நினைக்கிறேன். எல்லாரும் தேர்தலை பற்றி பேசுகிறோம், கட்சியை பற்றி பேசுகிறோம், கூட்டணி பற்றி பேசுகிறோம், யார் வெளியே போவான்னு பேசுகிறோம், யார் உள்ளே வரான்னு பேசுகிறோம். கண்ணுக்கு முன்னாடி ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு, அதெல்லாம் மறந்துடுறோம். இந்த தேர்தல் புக்கு மாயன்னு புக்கு எழுதலாம், அந்தளவுக்கு இருக்குது. திராவிட மாய மாதிரி தேர்தல் மாயன்னு ஒன்று இருக்குது. எவன் சேர்ந்தா என்ன சேராட்டி என்ன, மொத்த ஜனசமூகமும் ஒரு திசையை நோக்கி போய் கொண்டிருக்குது. அதை நான் பார்த்துட்டேன். அதை தெரிவிக்கணும்னு நான் விரும்புகிறேன் அந்த மக்களுக்கு, இல்லையா? ஒரு 70 வருஷம் 80 வருஷமாக கேள்வி கேட்டுகிட்டே இருந்தான், நான் பதில் சொல்லிகிட்டே இருந்தோம். இப்போ 3 வருஷமாக நம்ம கேள்வி கேட்குறோம், அவன் பதில் சொல்கிறான். இங்கிலீஷில் சொல்லுவான் கிரிக்கெட்டில் பிளேயிங் the back ஃபுட்டுமா, they're playing the back foot. இதுவே என்னோடய வெற்றிக்கு அறிகுறி இல்லையா? எந்த கொலை விழுந்தாலும் தற்கொலை விழுந்தாலும் முதல்ல போய் நிற்பாங்க கட்சிக்காரன். போக பயந்துக்கிட்டு சாரி சொல்கிறாங்க ஃபோனில். வெற்றி இல்லையா? பயம் போனால் அது தாக்கு பிடிக்க முடியாதுன்னு. இதெல்லாம் பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு ஆய்வாளர் பணி தான், மேலோட்டமாக போகக்கூடாது, உள்ளே போய் பொருள் உள்ளே உள்ள பொருளை உணர வேண்டும். ராஜராஜ சோழன் ஒருத்தர் இருந்தார், தஞ்சை பெரிய கோயிலை கட்டினார். எல்லாருமே அதை பார்த்தா பிரம்மாண்டமாக இருக்கும், கலைப்பொருளாக ஒத்துக்கிட்டான். பொன்னியின் செல்வன் ஒரு சினிமா எடுத்தான், மணிரத்னம் டேரக்டர். இது அதுலேயும் கோட்டை இருந்தது. எல்லாம் சன் டிவியில் போட்டு போட்டு நம்ம அடிமைப்படுத்தி அத்தனை நேரம் பார்த்துட்டு வந்தேன். இந்த கோட்டை எப்படி, அந்த கோயில் எப்படி? இந்த கோட்டை என்பது பார்க்கறது ரொம்ப நல்லாயிருக்கும், பின்னாடி வெறும் பிளைவுட் தான் இருக்கும். அந்த மாதிரி தான் நாட்டு நிலைமை இன்றைக்கி இருக்குது. உண்மையான இதுன்றது இன்னும் வெளிப்படலை மக்களுக்கு. அதை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறேன். அதுக்கான முயற்சிகள் தொடர்ந்து செய்துட்ருக்கேன். உங்களுக்கு ஆதரவு தேவை.
ராஜமாணிக்கம் சொன்னார், எல்லோரும் வந்து ஜின்னு சொன்னாங்க, அவர் வந்து அண்ணன் சொன்னார். அதுக்கு எல்லா தகுதியும் அவருக்கு உண்டு, எனக்கு உண்டான்றதை இனிமேல் பார்ப்போம். திருப்பூருக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போனோன்னே அவர் வீட்டில் தங்கியிருந்தேன். அப்புறம் அவர் ரெண்டாவது நாள் தூக்கிட்டார், இடம் மாற்றி லாட்ஜில் போட்டார். அது சொல்ல அவர் வேறு ஒன்று, எனக்கு பக்கத்து 10 பேர் வந்துகிட்டே இருப்பாங்க. 10 பேர் என் கூட இருந்து குடியிருந்தாங்க, இன்க்ளூடிங் ராஜமாணிக்கம். திருப்பி திருப்பி அரசியலை பற்றி பேசுவோம். அரசியல்னால் என்ன, பாஜக இவன் சரியில்லை, அவன் சரியில்லை, மாவட்ட தலைவர் சரியில்லை, ஒரே புகார் பட்டியலாக இருந்தது. நான் பதிலே சொல்லாமல் கேட்டுகிட்டே வந்தேன். போகிற ட்ரெயின் ஏற்றுறதுக்கு 10 பேர் வந்தாங்க. ட்ரெயின் வரப்போகுதுன்னு 5 நிமிஷம் தான் பாக்கி. அப்போ கேட்டாங்க, சார் நான் 3 நாளாக சொல்லிகிட்டே இருக்கேன், நீ ஒன்றும் பதிலே சொல்லியான்னாரு. நான் சொன்னேன், உலகத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் அது குழாயடி சண்டையாக இருக்கலாம், 2 நாடுகளுக்கு இடையில போராக இருக்கலாம், கம்யூனிஸ்ட்காரன் ஒரு ஃபார்முலா வச்சுருப்பான். வர்க்க போராட்டத்தை அதிகப்படுத்துமா குறைச்சிடுமான்னு சொல்லுவான். 2 லேடிஸ் சண்டை போடுறான்னு குழாயடியில் பெண்கள், அதை பற்றி பேசணும்னா வர்க்க போராட்டம் அதிகமாகாமல் கம்மியாகுமா, அதை வச்சு தான் முடிவெடுப்போம். அவனோட அளவு கூட அவ்வளோதான். வர்க்க போராட்டம் தீவிரமாகணும், குறையக்கூடாது. நம்ம ஒன்று உண்டாக்கலான்னு எதில் நடந்தாலும், எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும், எந்த நிகழ்வாக இருந்தாலும் இந்துக்களை ஒற்றுமைப்படுத்துமா இல்லையா, அதை வச்சு முடிவெடுத்துக்கோ. உனக்கு வட்ட செயலாளர் பிடிக்கலையா, அவர் தூக்கு. இந்துக்களை நம்ம பயனடை வேணாம்னு பாரு, பண்ணு பண்ணு, இல்லைன்னா பண்ணாத. இது அளவுகோலாக வைத்துக்கோன்னு சொன்னேன். நண்பர் கடைப்பிடிப்பார் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபாரத்திலே இருந்து கொண்டு ஒரு சிந்தனையில் உருவ விட்டது என்னோடய கான்ட்ரிபியூஷன் நினைக்கிறேன். நீங்கள் இனிமேல் கேட்கலாம், கேள்வி இருந்தால்.
அண்ணா, எமர்ஜென்சியில இந்துத்துவ இயக்கங்களுடைய பங்கு, நீங்க வந்து அதுல நிறைய சாகசம் பண்ணிருக்கீங்க. சில எக்ஸாம்பிள் சொல்லுங்க.
ஏப்பா என்னோடய சாகசத்தை நீங்களாம் சொல்லிட்டீங்க, நானும் அதை சொல்லுவேன்.
எமர்ஜென்சி பீரியட் ரொம்ப சப்டிலாக பேசியிருப்பாரு.
அதாவது டாக்டர் ஹெட்கேவார் சமாரக் சமிதின்னு ஒரு அமைப்பு இருந்தது. ராஷ்ட்ரிய சுயம் சேவக் சங்கத்தினுடைய பேங்க் அக்கௌண்ட் அந்த பேரில் தான் இருந்தது. பணம் எல்லாம் அந்த அக்கௌண்ட்டில் இருக்குது. அப்போ வந்து கவர்னர் உத்தரவு போட்டார், இந்த பேங்க் அக்கௌண்ட்டை சீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஒரு வெள்ளிக்கிழமை மணிக்கு அந்த அக்கௌண்ட் உத்தரவு ஜியோ போட்டார் கவர்னர். இப்போ கவர்னர் ஆட்சி தான் நடக்குது. அது எப்படி நம்ம ஆளுக்கு தெரிஞ்சு போச்சு. என்கிட்ட வந்து சொன்னாங்க, சங்கத்தில் எப்பவுமே தப்பான வேலை செய்யணும் என்கிட்ட சொல்லிடுவாங்க, இவன் தான் சரியான ஆளுன்ட்டு. வெள்ளிக்கிழமை அன்றைக்கி உத்தரவு போட்டார்.
அதில் என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, பணம் விட்ரா பண்ணால் செக் புக்கில் கையெழுத்து போடணும், 2 பேர் கையெழுத்து போடணும். ஒருத்தர் ரங்கசாமி தேவர்னு பேர், அவர் தான் சங்க தலைவர், சங்கச்சாலக். இன்னொருத்தர் வந்து சூரியநாராயண்ஜி பிரச்சாரக். ரங்கசாமி தேவர் கைது பண்ணிட்டாங்க, அவர் ஜெயிலில் இருக்கார், மிசா கைதி. சூரியநாராயண்ஜி அப்ஸ்காண்டிங், தேடப்படுகிற குற்றவாளி. 2 பேர் கைது போட்டால் தான் பணத்தை எடுக்க முடியும். ரவின்னு ஒரு பிரச்சாரக் இருந்தார், அவர் தான் இப்போ இல்லை, அவர் தான் என்கிட்ட சொன்னார். நான் சொன்னேன், ஒன்று செய்யுங்க, ஆர்எஸ்எஸ் பெரிய ஸ்தாபனம், நான் ரொம்ப சாதாரண ஆள், இந்த சூரியநாராயண்ஜி கையெழுத்தை நீங்கள் வாங்கிடுங்க, ரங்கசாமி தேவர் கையெழுத்தை நான் வாங்கிடுறேன். சரின்னு சொன்னார். மறுநாளே அவர் கையெழுத்து போட்டு என்கிட்ட வந்துச்சு லீஃபு. நம்ம ஆளுக்கு அவர் எங்கே இருக்காரு நமக்கு தெரியாதா, இப்போ கையெழுத்து வாங்கிட்டாங்க. ஏதோ நான் சரி ஏற்பாடெலாம் பண்ணேன். திங்கக்கிழமை காலையில் பேங்க்கில் போய் போலீஸ் வந்தாங்க, அது கூட பணத்தெல்லாம் எடுத்துட்டோம். மத்தியானம் வந்து நான் காலையில் எடுத்துட்டோம். ஒரு சாதாரண இல்லை, தம்பி கேட்டதால் சொல்கிறேன். இந்த மாதிரி நிறையா பண்ணியிருக்கோம். நேர்மையான மக்களுக்கு தெரிந்த போராட்டம்லாம் எழுதியிருப்பாங்க, இதெல்லாம் யாரும் எழுத மாட்டாங்க, நாம் சொன்னதான் உண்டு.